Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் snacks தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பு சுண்டல் சாட் மசாலா. இது பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்குலாம் நல்லா பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு குடிங்க, உங்கள் வீட்டில் உள்ள சின்ன பசங்களாம் சாப்பிடுவாங்க, விரும்பி டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. இது செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. ஒரு 6 ஹவர்ஸ்னாச்சும் ஊறணும். குக்கர் வச்சுட்டு கடலையை போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு சால்ட் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 5 விசில்ஸ் வச்சுக்கலாம். தேவையானது ரெடி பண்ணிக்கலாம். ஆனியன் அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். 5 விசில்ஸ் வர கட்டியும். கருப்பு சுண்டல் வெந்துட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம தேவையானது கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். கேரட், பச்சை மிளகாய், மாங்காய், தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. கேரட் பார்த்திங்கன்னா சீவி வச்சுக்கணும். கேரட் சீவுறதில் பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். பெரியவங்க சாப்பிட்டாங்கன்னா போட்டுக்கோங்க, குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா போடாதீங்க பச்சை மிளகாய், ஏன்னா உரைக்கும்ல. மாங்காய் திருவி வச்சுக்கணும். தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். வெங்காயம் சின்ன சின்னதாக, கொத்தமல்லி இலை.
கடலை பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இந்த தண்ணியெலாம் வடிகட்டிட்டு வேறு பவுலில் மிக்ஸ் போட்டுக்கலாம். பவுலில் போட்டாச்சு. இப்போ நம்ம அதை கட் பண்ணி வச்சதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக 1 பிஞ்சு மிளகாத்தூள் போட்டு மாங்காய் தெரிய வச்ச மாங்காய், கேரட், தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், ஃபைனலாக கொத்தமல்லி. உப்பு ஆல்ரெடி நம்ம கடலை அவிக்கிறப்ப போட்டோம்ல, அதனால் இப்போ உப்பு கரெக்டாக இருக்கும். இதை போட்டதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. லைட்டாக சாட் மசாலா போட்டுட்டு போட்டதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆயிடுச்சு. மிக்சர் இருந்தால் கூட மிக்சர் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நான் என்கிட்ட பார்த்திங்கன்னா மிக்சர் இல்லை, அதனால் வெறும் இதை மட்டும் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு மிக்சர் இருந்தால் நீங்கள் மிக்சர் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான கொண்டக்கடலை சாட் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye friends.